அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது தனுசு ராசிக்கு டிசம்பர் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மூன்றாவது வீட்டில் ராகு பெரும்பாலும் சாதகமான இடமாக கருதப்படுகிறது. தைரியம், வலுவான தகவல் தொடர்பு திறன் மற்றும் முயற்சிகளில் வெற்றியை கொண்டு வருகிறது. இருப்பினும் இது கடினமான உடன்பிறப்பு உறவுகள் அல்லது சமநிலையில் இல்லாவிட்டால் தெளிவற்ற முடிவுகள் போன்ற சவால்களை முன்வைக்கலாம். மூன்றாவது வீட்டில் ராகு ஒரு வலுவான விருப்பத்தையும் தைரியத்தையும் வழங்க முடியும். தனிநபர்கள் சவால்களை சமாளிக்கவும் ஆபத்துக்களை எடுக்கவும் முடியும். எழுத்து, பேசுதல் மற்றும் சந்தைப்படுத்தல் ஆகியவற்றில் வலுவான திறன்களைக் கொண்ட தனிநபர்களை திறமையான தொடர்பாளர்களாக இந்த வேலைவாய்ப்பு உருவாக்க முடியும். சில ஜோதிடர்கள் இந்த வேலைவாய்ப்பு பல்வேறு முயற்சிகளில், குறிப்பாக தகவல் தொடர்பு, சந்தைப்படுத்தல் மற்றும் வணிகம் ஆகியவற்றில் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று கூறுகின்றனர். மூன்றாவது வீட்டில் உள்ள ராகு புதுமையான யோசனைகளையும் சுய வெளிப்பாட்டிற்கான விருப்பத்தையும் தூண்டும். வணிகம், சந்தைப்படுத்தல், விற்பனை மற்றும் ஊடகங்களில் இருப்பவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாம் வீட்டில் ராகு சில சமயங்களில் உடன்பிறந்தவர்களுடன் தவறான புரிதல்கள் அல்லது மோதல்கள் ஏற்படலாம். இந்த வேலை வாய்ப்பு சில நேரங்களில் உறுதியின்மை அல்லது தெளிவான தேர்வுகளை செய்வதில் சிரமத்தை ஏற்படுத்தலாம். ஒன்பதாவது வீட்டில் உள்ள கேது ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துவதையும் உலக விவகாரங்களில் இருந்து பற்றின்மையையும் கடந்தகால வாழ்க்கை அல்லது வழக்கத்திற்கு மாறான நம்பிக்கை அமைப்புகளில் சாத்தியமான ஆர்வத்தையும் பரிந்துரைக்கிறது. இந்த வேலைவாய்ப்பை கொண்ட நபர்கள் பாரம்பரிய மத நடைமுறைகள் அல்லது போதனைகளிலிருந்து பற்றின்மையை அனுபவிக்கலாம். அதற்கு பதிலாக தனிப்பட்ட மற்றும் சுயபரிசோதனை ஆன்மீக பயணத்தை விரும்புகிறார்கள். இந்த வேலைவாய்ப்பு அறிவுக்கான வலுவான விருப்பத்தையும் குறிக்கலாம், குறிப்பாக வழக்கத்திற்கு மாறான அல்லது இரகசிய துறைகளில் மற்றும் நிறுவப்பட்ட விதிமுறைகளை கேள்விக்குட்படுத்தும் போக்கு. ஒன்பதாவது வீட்டில் கேது பெரும்பாலும் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஆர்வத்தையும் பொருள் நாட்டம் மற்றும் உலக ஆசைகளிலிருந்து விலகும் போக்கையும் குறிக்கிறது. இந்த வேலைவாய்ப்பு கடந்த கால வாழ்க்கையுடன் வலுவான தொடர்பை பரிந்துரைக்கலாம். தனிநபர்கள் டெஜாவு அல்லது முறையான கற்றல் இல்லாமல் சில விஷயங்களைப் பற்றிய அறிவை உணரலாம். பாரம்பரிய மத அல்லது தத்துவ நம்பிக்கைகளை கேள்வி கேட்கும் அல்லது நிராகரிக்கும் போக்கு இருக்கலாம். ஆன்மீக புரிதலுக்கான தனிப்பயனாக்கப்பட்ட பாதையை தேடுகிறது. தனிநபர்கள் வழக்கத்திற்கு மாறான நம்பிக்கை அமைப்புகள், ஆழ்ந்த ஆய்வுகள் அல்லது மாற்று சிகிச்சை முறை நடைமுறைகளுக்கு ஈர்க்கப்படலாம். இந்த இடம் ஒரு குறிப்பிடத்தக்க ஆன்மீக பயணத்தை குறிக்கும். இது சுயம் மற்றும் பிரபஞ்சத்தை பற்றிய ஆழமான புரிதலுக்கு வழிவகுக்கும். நிறுவப்பட்ட நெறிமுறைகளை கேள்வி கேட்கும் அல்லது சவால் செய்யும் போக்கு காரணமாக அதிகார பிரமுகர்கள், குருக்கள் அல்லது ஆசிரியர்களுடன் சில சவால்கள் அல்லது முரண்பாடுகள் இருக்கலாம். வேலைவாய்ப்பு என்பது உள் வளர்ச்சி, சுயகண்டுபிடிப்பு மற்றும் தனிப்பட்ட மாற்றத்திற்கு வலுவான முக்கியத்துவத்தை குறிக்கும். ஒன்பதாவது வீட்டில் கேதுவுடன் தொடர்புடைய ஆன்மீக பயணம் சில நேரங்களில் தனிமையாக உணரலாம். ஆனால் இது ஒரு தனித்துவமான மற்றும் பலனளிக்கும் பாதையாகும். கேது ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது அதற்கு எதிரில் இருக்கும் ராகு மூன்றாம் வீட்டில் இருக்கும். இது தொடர்பு, எழுத்து மற்றும் தகவல் பரவல் ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துவதை பரிந்துரைக்கிறது. இது வழக்கத்திற்கு மாறான அல்லது புதுமையான முறைகள் மூலம் சாத்தியமாகும். நான்காவது வீட்டில் சனி வீடு, குடும்பம் மற்றும் உணர்ச்சி ஸ்திரத்தன்மை தொடர்பான சவால்களை குறிக்கலாம். ஆனால் இது பின்னடைவு மற்றும் உள் வலிமையை வளர்க்கிறது. ஆரம்பகால வாழ்க்கை கஷ்டங்களால் குறிக்கப்பட்டாலும் இந்த வேலைவாய்ப்பின்மை ஒரு வலுவான பொறுப்புணர்வு மற்றும் பிற்கால வாழ்க்கையில் நிலையான, பாதுகாப்பான வீட்டுச் சூழலை உருவாக்குவதற்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கும். நான்காம் வீட்டில் உள்ள சனி தாயுடன் ஒரு சவாலான உறவை குறிக்கலாம் அல்லது உணர்ச்சி ரீதியான தூரம் அல்லது பொறுப்புகளால் குறிக்கப்பட்ட குழந்தை பருவத்தை குறிக்கலாம். தனிநபர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிரமப்படலாம் அல்லது அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு தடை உணர்வை உணரலாம். வசதியான மற்றும் நிலையான வீட்டுச் சூழலை உருவாக்குவதில் தாமதங்கள் அல்லது தடைகள் இருக்கலாம். சனியின் தாக்கத்தால் மன உளைச்சல் அல்லது தனிப்பட்ட விஷயங்களில் திருப்தியின்மை ஏற்படலாம். சனி இறுதியில் சொத்து மற்றும் செல்வத்தை பெற வழிவகுக்கும் என்றாலும் அது கடின உழைப்பு மற்றும் தாமதமான திருப்தி மூலம் வரக்கூடும். இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட தனிநபர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் எதிர்கொள்ளும் சவால்களின் காரணமாக உள் வலிமை மற்றும் பின்னடைவு ஆகியவற்றின் வலுவான உணர்வை அடிக்கடி வளர்த்துக் கொள்கிறார்கள். நான்காம் வீட்டில் உள்ள சனி குடும்பம் மற்றும் வீட்டிற்கு ஒரு வலுவான கடமை மற்றும் பொறுப்புணர்வு உணர்வை தூண்டும். இந்த வேலை வாய்ப்பு ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு மற்றும் வாழ்க்கைக்கான அடிப்படை அணுகுமுறை ஆகியவற்றை வளர்க்கும். காலப்போக்கில் தனிநபர்கள் ஒரு நிலையான மற்றும் பாதுகாப்பான வீட்டுச் சூழலை உருவாக்க கடினமாக உழைக்கலாம். பெரும்பாலும் அவர்களின் குழந்தை பருவ அனுபவங்களுக்கு விடையிறுப்பாகும். ஏழாம் வீட்டில் உள்ள வியாழன் பொதுவாக ஒரு அதிர்ஷ்டமான மற்றும் இணக்கமான திருமணத்தை குறிக்கிறது. இது நம்பிக்கையையும் நாணத்தையும் நிறைவான உறவுக்கான வலுவான விருப்பத்தையும் கொண்டு வர முடியும். இருப்பினும் ஒட்டுமொத்த விளக்கப்படம் மற்றும் பிற கிரக தாக்கங்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட விளைவுகள் மாறுபடும். ஏழாம் வீட்டில் உள்ள வியாழன் பெரும்பாலும் மனைவி அல்லது துணையுடன் அன்பான மற்றும் ஆதரவான உறவை குறிக்கிறது. இந்த வேலை வாய்ப்பு உள்ள நபர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பதில் நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் இருப்பார்கள். யுபைட்டர் ஒரு ஆன்மீக, நேர்மையான மற்றும் தூய்மையான மனைவியை குறிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு திருமணத்திற்கு பிறகு செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும். இது இளம் வயதிலேயே திருமணத்திற்கான விருப்பத்தை அல்லது வாழ்க்கையின் ஆரம்பத்தில் குடியேறுவதற்கான வலுவான விருப்பத்தை குறிக்கலாம். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12ஆம் வீட்டில் சூரியன் தீவிர ஆன்மீகம். அவர்கள் தொடர்ந்து தங்கள் ஆளுமையில் வேலை செய்வதாகவும் தங்களை மாற்றிக்கொள்வதாகவும் நம்பப்படுகிறது. அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ தங்கள் கடந்தகால வாழ்க்கையிலிருந்து பெற்ற தங்கள் குணாதிசயங்களை மறுவடிவமைத்து மறுவடிவமைக்கிறார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களிடமும் கடந்த கால வாழ்க்கையில் அவர்கள் செய்த தீய கர்மாவின் விளைவுகளை எதிர்கொள்ளும் துரதிருஷ்டவசமானவர்களிடமும் அவர்கள் மிகவும் அன்பாக இருப்பதும் தெரிகிறது. ஜாதகத்தில் 12ஆம் வீட்டில் சூரியன் தனிமைப்படுத்தலாம். அந்த நபர் ஒழுக்கமானவராக இருப்பார் மற்றும் அவர்களின் தொழில் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான அனைத்து விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகளையும் மிக கடுமையாக கடைபிடிப்பார் என்று கூறலாம். இவை சமூக மத விதிகளாக இருக்கலாம் அல்லது தனிநபரால் கற்பிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட சில தனிப்பட்ட நடைமுறைகளாக இருக்கலாம். தொழில்முறை முன்னணியை பொறுத்தவரை அவர்கள் சிறந்த செயல்திறன் கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் சிந்தனை செயல்முறை, இலக்குகள் மற்றும் இலக்குகளில் தெளிவை தேடுகிறார்கள். அவர்கள் தங்கள் யோசனைகளில் உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் மாறியவுடன் எந்தவொரு பணியையும் மிகவும் திறமையாக முடிக்க முடியும். நட்சத்திர நடிகர்களாக இருப்பதற்கான அனைத்து திறன்களும் தகுதிகளும் அவர்களிடம் உள்ளன. அவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் அவர்களின் தொழில்முறை அணுகுமுறையில் அர்ப்பணிப்புடன் உள்ளனர். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் ஆறு மனதில் தொலைந்து ஆன்மீகம், கல்வி, கலாச்சாரங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை ஆராய்கிறார், அவரது குழப்பமான மனநிலையின் அமைதிக்காக. இருப்பினும் பூர்வீகவாசிகள் தங்களுக்கு எந்த ஒரு பாதையையும் தேர்ந்தெடுக்க முடியாது. 12வது வீடு தனிமைப்படுத்தப்படுவதை குறிக்கிறது. 12ஆம் வீட்டில் செவ்வாய் கனவுகள், கற்பனை மற்றும் இன்பங்களின் வீடாகும். இது அவர் அல்லது அவள் ஆற்றலை செலுத்தும் பாலியல் செயல்பாடுகளில் பூர்வீகத்தின் ஈடுபாட்டை காட்டுகிறது. 12ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் பூர்வீகவாசிகள் வேலை நோக்கங்களுக்காக தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டியிருக்கும். அங்கு அவர்கள் செவ்வாய் கிரகத்திலிருந்து தங்கள் ஆற்றலை உற்பத்தி செய்யும் வேலை வாழ்க்கையாக மாற்றுவார்கள். 12வது வீட்டில் செவ்வாய் பூர்வீக உலகிலிருந்து தனிமைப்படுத்தப்படுவதை காட்டுகிறது. இது பூர்வீகம் ஒரு ஆராய்ச்சியாளராகவோ அல்லது வெளிநாட்டில் தனியாக பணிபுரியும் கள விஞ்ஞானியாகவோ இருக்கலாம். பூர்வீகம் கற்பனை மற்றும் தெளிவான படைப்பு யோசனைகளால் ஆசீர்வதிக்கப்படலாம். அது அவரை ஒரு பிரபலமான மற்றும் படைப்பாற்றல் எழுத்தாளராக மாற்றும். 12ஆம் வீட்டில் இருந்து செவ்வாய் 7ஆம் வீட்டை பார்க்கும்போது அது திருமணத்தை பாதுகாக்கும் அல்லது பல திருமணங்களை தரும். இருப்பினும் இவரது பங்குதாரர் வாக்குவாதம், ஆதிக்கம் மற்றும் அவருக்கு சவாலாக இருப்பார். புதன் பகவான் உங்களது 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 11வது வீட்டில் உள்ள புதன் உங்களை வெற்றிகரமான பங்கு தரகர், நல்ல நெட்வொர்க் கொண்ட மேலாளர், கணக்காளர், சமூக பட்டாம்பூச்சி, நெட்வொர்க்கிங் குரு, திருமண திட்டமிடுபவர் அல்லது நிகழ்வு மேலாளராக மாற்றலாம். நல்ல நெட்வொர்க்கிங் மற்றும் தகவல் தொடர்பு திறன் கொண்ட நீங்கள் வெற்றிகரமான தொழிலதிபராக முடியும். நீங்கள் மிகவும் புத்திசாலியாகவும் கற்றறிந்தவராகவும் இருப்பதால் எந்தவொரு ஊக வணிகமும் உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்கள் அறிவிற்காக செழிப்பீர்கள், தொடர்ந்து கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் குழந்தைகளுடன் உங்கள் தொடர்பு மிகவும் நன்றாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்களை மதிப்பார்கள், அறிவார்ந்த குணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். 11வது வீட்டில் உள்ள புதன் நீங்கள் சந்திக்கும் நபர்களிடம் நட்பான அணுகுமுறையை உங்களுக்கு வழங்குவார். மேலும் நீங்கள் எப்போதும் உங்கள் சமூக வலைப்பின்னலை விரிவுபடுத்துவீர்கள். இந்த அணுகுமுறை லாபம் ஈட்டவும் உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் கனவுகளை நிறைவேற்றவும் உதவும். நீங்கள் புத்திசாலி, அணுகக்கூடியவர், கூர்மையான மற்றும் கணக்கிடக்கூடிய மனம் கொண்டவர். நீங்கள் மக்களை நியாயந்தீர்க்கவில்லை, வரம்பற்ற நபர்களுடன் சமூக உறவுகளை வளர்த்துக் கொள்ள எல்லோருடனும் பழகுவீர்கள். 11ஆம் வீட்டில் உள்ள புதன் உங்களை இனிமையான ஆளுமையுடன் வசீகரமாக்குறார். நீங்கள் எளிதாக மற்றவர்களை பின்பற்றலாம் மற்றும் வெவ்வேறு பிராந்தியங்களில் உள்ளவர்களுடன் எளிதாக தொடர்பு கொள்ளலாம். 12வது வீட்டில் உள்ள சுக்கிரன் ஆழ்ந்த உணர்ச்சி உணர்திறன், மறைந்திருக்கும் திறமைகள், இரக்கம் மற்றும் தன்னலமற்ற அன்பிற்கான வலுவான ஆசை ஆகியவற்றை குறிக்கலாம். ஆனால் மற்ற அம்சங்களைப் பொறுத்து கடந்தகால உறவுகள், இரகசிய போக்குகள் அல்லது மறைக்கப்பட்ட ஆசைகளை விடுவிப்பதில் சவால்களை குறிக்கலாம். விளக்கப்படத்தில் உள்ள கிரகங்கள் அடிப்படையில் காதல் மற்றும் மகிழ்ச்சியுடன் கூடிய ஒரு சிக்கலான உறவு பெரும்பாலும் நுட்பமான அல்லது திரைக்கு பின்னால் உள்ள வழிகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. நேர்மறை விளக்கங்கள். ஆழ்ந்த உணர்ச்சி இணைப்பு, பச்சாதாபம் மற்றும் ஆழமான மட்டத்தில் மற்றவர்களை புரிந்து கொள்வதற்கான வலுவான திறன் பெரும்பாலும் ஆழமான, அர்த்தமுள்ள உறவுகளுக்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கிறது. கலை நாட்டம். இசை, ஓவியம் அல்லது நடனம் போன்ற கலை நோக்கங்களில் படைப்பாற்றலுக்கான சாத்தியம் பெரும்பாலும் மறைக்கப்பட்ட அல்லது மாயத்தரத்துடன். ஆன்மீக ஆழம். ஆன்மீகத்தின் மீதான இயல்பான நாட்டம் மற்றும் உறவுகளில் உயர்ந்த அர்த்தத்தை தேடுவது. கவர்ச்சி மற்றும் கவர்ச்சி. மற்றவர்களை ஈர்க்கும் நுட்பமான வசீகரத்துடன் கூடிய கவர்ச்சியான ஆளுமை. பெருந்தன்மை மற்றும் பரோபகாரம். மற்றவர்களுக்கு உதவ ஆசை மற்றும் அழகு மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் காரணங்களில் பங்களிக்க வேண்டும்.